சென்னையில ஒரு கடந்த 11 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் மக்களை எந்த ஒரு விதத்திலும் பாதிக்காம போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பிளஸ் அவங்க மக்களை அவங்களும் பாதிக்க மாட்டாங்க, மற்ற எந்த விஷயமும் பாதிக்காம பார்த்துட்டு இருந்திருக்காங்க இவ்வளவு நாள்களா. இப்ப ஏதாவது ரொம்ப மோசமான சூழ்நிலை வரும்போது கூட, இப்போ கொரோனா பிளஸ் வேற ஏதாவது பிரச்சனை பிளட் ஏதாச்சும் வரும்போது கூட இவங்க தான் முன்னாடி நின்று மக்களை காப்பாத்திருக்காங்க. நம்ம அரசு கூட சொல்ல முடியாது, இவங்களாம் காப்பாத்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனை என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கடந்த 11 நாட்களாக துப்புரவு பணியாளர்கள் ஒரு போராட்டம் மேற்கொண்டு வராங்க. அதற்கு காரணம் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, தூய்மை பணியாளர்கள் அவங்க தனியார் மயமாக்க கொண்டு போறாங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தனியார்கிட்ட விடுறாங்க. அதாவது அவங்க ஒர்க்குக்கு யார் யார் கொடுக்கணும், சம்பளம் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணணும், எல்லா விஷயத்தையுமே தனியார்கிட்ட விடுறாங்க. அப்படிங்கும் பொழுது ஆல்ரெடி வாங்கின சம்பளத்திலிருந்து அவங்களுக்கு சம்பளம் குறைக்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒர்க்குல இப்போ டெம்பரரியா வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள நீக்கிடுவாங்க. ரெண்டு. மூணாவது, அங்க ஒர்க் பண்றவங்கள தமிழ்நாட்டுல இருந்து நம்ம ஒர்க் பண்றாங்க எல்லாருமே ஓகே. இப்போ நார்த் இந்தியன்ஸ் உள்ள வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க சம்பளம் கம்மியா கொடுத்தாலே வேலை பார்ப்பாங்களே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல உள்ள கொண்டு வருவாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 2021 பணி நிரந்தரம் செஞ்சு கொடுப்போம் தூய்மை பணியாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. பட் அதை பணி நிரந்தரம் பண்ணல. இது மட்டும் பணி நிரந்தரம் பண்ணல. இப்போ ஒரு ஆசிரியர்களுக்கும் நம்ம ரொம்ப நாளா பணி நிரந்தரம் பண்ணலன்னு சொல்லி அது ஒரு போராட்டம் போனுச்சு. பட் அது வந்து இப்பதான் கூப்பிட்டு வச்சு பணி நிரந்தரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு போராட்டம் பண்ணாதான் அது நிரந்தரம் பண்ணுவாங்கன்னா அது ஒரு பழக்கமாவே போயிடும். அது இவங்க முன்கூட்டியே எடுத்து வந்து செய்யணும். பட் இது வந்து அரசாங்கத்துக்கு தான் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் தவிர இது வந்து அவங்க எப்படி இதை கையாளுறாங்கன்னே ஃபர்ஸ்ட் புரியல. இப்போ போராட்டம் 11 நாளா போயிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியும் அங்க வந்து பாக்குறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயலாளர் வந்து பாக்குறாரு, சீமான் அவர்கள் வந்து பாக்குறாங்க, Vijay அவர்கள் உங்க வீட்டுக்கே கூப்பிட்டு உங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் பண்றேன், எதா இருந்தாலும் சரி, உங்க போராட்ட வகையிலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நான் ஃபுல் சப்போர்ட் அனுப்பேன், நீங்க போராடுங்க அப்படின்னு சப்போர்ட் பண்றாரு. இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ஒரு 10 நாள் கழிச்சு தான் அவங்க போறாங்க. நீ 5 நாள் நடக்கும் பொழுது அந்த பிரச்சனை ஸ்டாப் பண்ணியிருந்தேன்னா, இது இவங்க போராட்டம் பண்ணி இவங்க எல்லாம் உள்ள வந்துதான் அது இனிமேல் முடிச்சா கூட இது மாதிரிதான் முடியும். இல்லைன்னா அது பெரிய டிராபேக்கா கவர்மெண்ட்டுக்கு அமையும். இது ஒரு 5 நாள் நடக்கும் பொழுது இது கூப்பிட்டு வச்சு பேசி என்னன்னு முடிச்சிருக்கலாம். எடுத்தவன் கவுத்தவன்னு சொல்லிட்டு பேசுற பேச்சு வந்து ரொம்ப தப்பா தான் போய் முடியும். இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, சம்பளத்தை 23,000 வந்து ஃபுல்லா குறைக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து மேல ஏத்ததான் செய்வாங்க எந்த ஒரு கம்பெனிலையும் சரி. அதாவது இப்போ கவர்மெண்ட்ல ஒர்க் கொடுக்குறாங்க, அதை மட்டும் என்ன சம்பளத்தை மேல கொடுத்துட்டு அதை கீழே குறைக்கிறது, குறைச்சா யார் ஏத்துப்பா? ஏன்னா அவங்களுடைய இப்போ அவங்க குடும்பத்துக்கு எப்படி அவங்க பார்க்க முடியும்? அதுவும் சென்னையில இருக்கும்போது சென்னையில உள்ளவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. அப்படிங்கும் பொழுது சென்னையில் உள்ளவங்க எப்படி அதை பார்க்க முடியும்? அதை பார்க்க முடியாது. அதனாலதான் அந்த கவர்மெண்ட் வந்து இதை துப்புரவு பணியாளர்களுடைய இந்த விஷயத்த கூர்மையா கவனிச்சு இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். சப்போஸ் இல்லைன்னா இந்த போராட்டம் பெரும் வலுவெடுத்து போனுச்சுன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் பாதகம். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டுக்கே தெரியும். ஆனா அது கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ண, கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படி இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்காங்களான்னு தெரியல. என்ன நடக்கட்டும் நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்காங்களான்னு தெரியல. மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நமக்கு எந்த நல்லதும் நடக்காது. எல்லாரும் போய் போராட்டம் பண்ணிக்கிட்டு திரும்ப திரும்ப அவங்க ஓட்டு போட்டுட்டு போக வேண்டியதுதான். இதுதான் நடக்கும், எந்த முன்னேற்றமும் இருக்காது. கொரோனா காலத்துலயும் சரி, வெள்ளம் வந்த போதும் சரி, இந்த தூய்மை பணியாளர்கள் தான் முன்கள பணியாளர்கள்னு சொல்லுவோம். அப்படின்னா மக்களுக்கு முன்னாடி அவங்க தான் களத்துக்குள்ள வருவாங்க. அது மாதிரி விஷயத்துல அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. எந்தெந்த பிரச்சனையோ வந்தாலுமே அவங்க தான் முன்னாடி நின்று எல்லா வேலையும் பாக்குறாங்க. கொரோனா காலத்துல வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தூய்மை பணியாளர்கள் தான் நம்மளை விட அவங்க நிறைய விஷயம் பண்றாங்க, அவங்கள தான் பாராட்டி ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் பெருசா பேசினாங்க. பட் இப்போ வந்து அவங்களுக்கு 11 நாட்களுக்கு பதில் சொல்லாம இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம ஏதோ ஏதோ கண்டதெல்லாம் தூக்கி போடுவோம், என்னென்னவோ செய்வோம். பட் அதெல்லாம் அவங்க தான் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நார்மலா செய்யலாமான்னு யோசிக்க வேண்டிய நிறைய விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யறதை வந்து நம்ம பெருசாவே யோசிக்கிறது வந்து எப்படி பார்க்க போறோம்னு தெரியல. கண்டிப்பா இந்த ஒரு விஷயங்களை தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனத்துக்கு எடுத்துக்கணும். கவனத்துக்கு எடுத்தா மட்டும்தான் இந்த விஷயம் கண்டிப்பா அது வந்து பிரச்சனை முடியும். இல்லைன்னா நிறைய பேர் இன்னும் உள்ள வந்துட்டு தான் இருப்பாங்க. இது மேலும் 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 தமிழ் அரசுக்கு நெருக்கடியை தான் ஏற்படுத்தும். இந்த பிரச்சனை இன்னும் எத்தனை நாள் போகுது, இதை எப்படி பேசி முடிக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.